அரசியல் வருகை அதிமுக விமர்சனம் பண்ணி வச்சிருக்காங்க.
அதாவது பொதுவா முதல்வரை uncle னு சொன்ன விஷயங்கள் வந்து பரவலா வந்து ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாயிருந்தது. இந்த விஷயத்தை எப்படி பாக்குறீங்க?
அங்கிள்ங்கிற வார்த்தையில் என்ன கெட்ட வார்த்தை இருக்குது?
இல்ல, அது கெட்ட வார்த்தை கிடையாது.
இல்லை, அங்கிள், ஆண்டி, டேடி. டேடி மா மோசமான வார்த்தையா நல்ல வார்த்தையா? டேடி நல்ல வார்த்தையாக இருக்கிற போது அங்கிள் மோசமான வார்த்தை எப்படி ஆயிரும்?
தரம் தாழ்ந்த வாழ்த்தைன்ற மாதிரி வா வார்த்தைன்ற மாதிரி
இல்லை, டேடி நல்ல வார்த்தையாக இருக்கிற போது அங்கிள் எப்படி மோசமானதாக முடியும்? அப்போ என்னென்ன வார்த்தை தமிழில் வந்து நல்ல வார்த்தை, என்னென்ன வார்த்தை கெட்ட வார்த்தைன்னு முதல்ல ஒரு டிக்ஷனரி கொடுத்துட்டாங்கன்னா எல்லாருக்குமே சொல்லி இதை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிடலாம்.
அவங்களே சொல்ற அந்த என்ன அப்பான்னு கூப்பிடுற அந்த வார்த்தையை வச்சு சொல்றீங்க நீங்க. அங்கிள் நல்ல வார்த்தை தான்.
நான் அப்படி சொல்ல, டேடி, அப்புறம் ம மம்மி ஆச்சுங்களா, ஆண்டி, அங்கிள், பிரதர், ப்ரோ, ப்ரோன்னு சொல்லி கொடுக்குறீங்களா?
ஆ. ஓ.
இதெல்லாம் நல்ல வார்த்தையா கெட்ட வார்த்தையான்னு முதல்ல வந்து ஒரு டிஸ்கஷன் பண்ணி கவர்மெண்ட்டை அறிவிச்சதுன்னா அப்புறம் அதுக்கு பிறகு நம்ம வந்து இது கெட்ட வார்த்தையா நல்ல வார்த்தையான்னு சொல்லலாம்.
அவ அவரோட கூட்டணி குறித்து தெளிவான சொல்லியிருக்காரு. பாஜக கூட கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்காரு.
இல்லை, கூட்டணி அவருடைய நிலைப்பாட்டை அவர் சொல்லிக்கிறார், அதுக்கு மேலே நாங்கள் சொல்ல. ஆனால் அதில் வந்து ஒரு முக்கியமான அம்சம் வந்து மீண்டும் வந்து ஆட்சியிலே பங்குங்கிறது தொடர்ந்து அவர் வலியுறுத்திட்டு வராரு. அதில் இன்னும் நாள் இருக்குது, இதெல்லாம் எப்படின்னா அப்புறம் பின்னாடி பார்க்கலாம்.
நீங்க அவரோட கூட்டணி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நாங்கள் கூட்டணியை பற்றி இப்போ சிந்திக்கவே இல்லைங்க. நான் தான் சொன்னேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஏழாம் தேதி அன்று புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக ஏழாவது மாநில மாநாடு மதுரையில் நடக்கிறது. அந்த மாநாட்டில் தான் புதிய தமிழகம் கட்சியினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்கான அரசியல் நிலைப்பாட்டை அறிவிப்போம். அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து எந்த விதமான அவசரப்படவும் இல்லை, அதுக்குண்டான அவசியம் இப்பொழுது தோன்றவில்லை.
இப்போ அதிமுக கூட்டணியில இருக்கீங்களா இல்லையா?
இல்லை, அதிமுக கூட்டணி ஒன்று இருக்குதா இல்லை வேறு கூட்டணியை மாதிரி? அதிமுக மட்டும் இருந்தால் அது அத்தனை கூட்டணி இருக்குன்னு சொல்லலாம். அதிமுக வேறொரு கூட்டணி இருக்கிற போது அது எப்படி சொல்ல முடியும்?
அதாவது விஜய்.